கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வரும்போது அந்த அவர் வாயிலிருந்து சாபமாக மாறுது. அந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சாபத்தை உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடினால உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உன் ஆசீர்வாதம் மாற பண்ணினார் அப்படின்னு இருக்கும். ஒரு சாபம் தான், அந்த சாபம் ஆசீர்வாதம் மாறுது. ஏன்னா பிலேயாம் சபிக்கிறவங்களும் சபிக்கப்பட்டு போயிடுவாங்களாம், அப்படிதான் சபிக்க வர்றாங்க. ஆனால் அவரோட வாயாலே ஆசீர்வாதம் வந்துடுது அந்த வேலை. ஏன்னா கர்த்தர் இஸ்ரவேலை அவர் நேசித்தனால நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக வரும்போது நமக்காக சாபமானான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சாபங்கள் தொடர்ந்து வருமானால், முற்பிதாக்கள் பாவ சாபங்களோ நம்முடைய பாவ சாபங்களோ ஏதாவது பாவ சாபங்கள் வருமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம், சிலுவையை தியானிப்போம், சிலுவையை நோக்கி ஆண்டவர் அறிக்கையிடுவோம். கண்டிப்பாக அந்த சாபத்தை தேவன் ஆசீர்வாதம் மாற பண்ணார். நீங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தர் திரும்பினால் உங்கள் சாபத்தை ஆசீர்வாதம் மாற்றுவார். ஏன்னா நீங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தர் திரும்பும்போது தான் உங்கள் மேலே கர்த்தர் உங்களை சிநேகிப்பார், உங்களை உங்கள் மேலே சிநேகிப்பார். உங்களை சிநேகிக்கும் போது தான், உங்கள் மேலே அன்பு கூறும்போது தான் அந்த சாபம் ஆசீர்வாதம் மாறும். சிலுவையினால் மாத்திரமே நம்முடைய சாபம் ஆசீர்வாதம் மாறும். இந்த வேலையில் நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கை ஏதாவது சாபங்கள் தொடர்ந்து வருமானால், சிலவங்க அதிகமாக வியாதியாக இருப்பாங்க, சிலவங்க பொருளாதாரத்தில் என்ன பண்ணாலும் எதுவுமே குறைபட்டிருப்பாங்க, சமாதானம் இருக்காது. ஏதோ ஒரு சாபம் தொடர்ந்து வருதுன்னு நீ உணர்வீங்கன்னா இன்றைக்கி சிலுவையை நோக்கி உங்களை பாருங்கள். கண்டிப்பாக சிலுவையினால் நீ முழுமை திரும்பிங்கனால், முழு மனசும் அவர் திரும்புவீங்கன்னா அந்த சிலுவையின் ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய சாபம் ஆசீர்வாதமாக மாறும். இந்த பூமியில் எல்லாரும் சாட்சியில் வாழ்க்கை வாழ்க்கை தருவார். நம்ம அர்ப்பணிப்போம், தேவனுடைய பாதத்தில் நம்ம அர்ப்பணிப்போம், நம்ம வாழ்க்கையை மாத்திரம் சீர்படுத்துவோம், அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்கள் சாபத்தை ஆசீர்வாதம் மாற்றுவார். இந்த பூமியில் சாட்சியில் வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.